விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனாவிற்கு உடம்பு சரியில்லாததால் முத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. அதே நேரத்தில் ரோஹிணியின் மகன் கிரிஷ் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தலையில் அடிபட்டு விட்டதால் ரோஹிணியின் அம்மாவும் அவனை அதே மருத்துவமனைக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. அப்போது எதர்ச்சியாக இருவரும் சந்தித்த நிலையில் ரோஹிணி அம்மா தனியாக கஷ்டப்படுவதால் முத்து மற்றும் மீனா உதவி செய்து வருகின்றார்கள். அடுத்து கிரிஷுக்கு அடிபட்டதை ரோஹிணி அம்மா ரோஹிணியிடம் போன் பண்ணி சொல்லுகின்றார். இதை கேட்டதும் பதறிப்போய் துடித்து மனோஜிடம் மருத்துவமனைக்கு நம்ம ஷோரூம் பற்றிய மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணிட்டு வரேன்னு பொய் சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. பிறகு மருத்துவமனைக்கு வந்த ரோஹிணி குழந்தைகள் இருக்கும் ஒவ்வொரு வார்ட்லையும் போயிட்டு பார்க்கறாங்க. அப்போது முத்து மீனாவையும் பார்த்து விடுகின்றார். உடனே முத்து, நீ எங்க இங்க வந்திருக்கன்னு கேட்க, மார்க்கெட்டிங் பண்ணுவதற்காக கடையில் இருந்து நான் வந்திருக்கேன்னு சொல்லி முத்துவையும் மீனாவையும் சமாளிச்சு விடுறாங்க. அடுத்து ரோஹிணி மகனை பார்த்ததும் அத்தை வந்திருக்கேன், கண் விழித்து பார் என்று வாய் கூசாமல் சொல்லுகின்றாங்க. அம்மாவாக இருக்கும் ரோஹிணி அத்தையாக தற்போது மாறிவிட்டார். இதனை அடுத்து ரோஹிணி கிளம்பிய நிலையில் மீனா கிரிஷ் மற்றும் ரோஹிணியின் அம்மா விஜயாவை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க. சும்மாவே விஜயா ருத்ர தாண்டவம் தான் ஆடுவாங்க. இதுல மீனா கூட்டிட்டு வர்ற விருந்தாளிகளை எப்படி பேசுவாங்கன்னு நன்றாகவே தெரியும். வாய்க்கு வந்தபடி திட்டிய நிலையில் அண்ணாமலை சமரசம் பண்ணி விட்டதால் விஜயா கொஞ்சம் அடங்கி போய் விட்டாரு. இந்த நிலையில் அவர்களை எங்க தூங்க வைப்பது என்று பஞ்சாயத்து போன நிலையில் ரோஹிணி எங்க ரூம்ல தூங்கிக் கொள்ளட்டும்னு தாராள பிரபுவாக பேசுகின்றார். இதனை எதிர்பார்க்காத முத்துவுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. அத்துடன் விஜயா வழக்கம் போல் அந்த குழந்தையும் அவருடைய அம்மாவையும் திட்டி ரோஹிணியை கடுப்பாக்குகின்றார். இதனைத் தொடர்ந்து ரோஹிணியின் மகன் மற்றும் அம்மாவை நல்லபடியாக மீனா கவனித்து கொண்டு இருக்கின்றார். கூடிய விரைவில் கிரிஷ் பற்றிய உண்மைகள் முத்துவுக்கு தெரிய வரும். இருந்தாலும் இப்பொழுது ரோஹிணியின் குடுமி முத்துவின் கையில் தான் இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு ரோஹிணியின் அம்மா மற்றும் மகனை பார்க்கும் பொறுப்பில் முத்து மீனாவும் இருக்கின்றார்கள். இனி ஒவ்வொரு முறையும் விஜயா அவர்களை திட்டும் பொழுது ரோஹிணி வக்காலத்து வாங்குவார். இதனால் சீக்கிரமே ரோஹிணி பற்றிய விஷயங்களும் தெரிய வர வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்தில் விஜயாவிடம் வசமாக மாட்டிக்கொண்டு சின்ன பின்னமாகி சிக்கி தவிக்கத்தான் போகின்றார். அடுத்து என்னதான் நடக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.